இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு பொருளியல் பாடத்துல அத்தியாயம் 3 உற்பத்தி பகுப்பாய்வு அப்படிங்கிற பாடத்திலிருந்து விகித அளவு விளைவு விதி, அதாவது laws of return to scale அப்படிங்கிற கான்செப்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விகித அளவு விளைவு விதி அப்படிங்கிறது வளர்ந்து செல், மாறாத, குறைந்து செல் அப்படிங்கிற இந்த மூணு தலைப்புல தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விகித அளவு விளைவு விதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது நீண்ட காலத்தோடு தொடர்புடையது. நீண்ட காலத்துல அனைத்து உற்பத்தி காரணிகளுமே மாறக்கூடியது. அதனால அனைத்து உற்பத்தி காரணிகளையும் மாற்றும் போது உற்பத்தியில் ஏற்படக்கூடிய மாற்றமே விகித அளவு விளைவு விதி அப்படின்னு சொல்றோம். அதாவது உற்பத்தி காரணிகளை ஒரே விகிதத்தில் மாற்றியமைக்கும் போது உற்பத்தியில் ஏற்படக்கூடிய பல்வேறு நிலைகளை விளக்கக்கூடியது தான் இந்த விகித அளவு விளைவு விதி. விகித அளவு விளைவு விதியின் மூன்று நிலைகள், அதாவது உற்பத்தி காரணிகளை ஒரே விகிதத்தில் மாற்றியமைக்கும் போது உற்பத்தியில் மூன்று விதமான விளைவுகள் ஏற்படுகிறது. அவை என்னென்ன அப்படின்னா, முதலாவது வளர்ந்து செல் விகித அளவு விளைவு விதி, இரண்டாவது மாறாத விகித அளவு விளைவு விதி, மூன்றாவது குறைந்து செல் விகித அளவு விளைவு விதி. இந்த விளைவு விதிகளை நம்ம ஒவ்வொன்றையும் தனித்தனியா இப்ப பார்த்துடலாம். வளர்ந்து செல் விகித அளவு விளைவு விதி அப்படின்னா என்ன அப்படின்னா, உற்பத்தி காரணிகளை 100% அதிகரிக்கும் போது உற்பத்தியானது 100% விட அதிகமாக இருந்தால் அது வளர்ந்து செல் விகித அளவு விளைவு விதி அப்படின்னு சொல்றோம். அதாவது காரணிகளை மாற்றுகின்ற விகிதத்தை விட அதிக விகிதத்தில் உற்பத்தி கூடியிருந்தால் அது வளர்ந்து செல் விகித அளவு விளைவு விதி அப்படின்னு சொல்றோம். அடுத்தது மாறாத விகித அளவு விளைவு விதி. மாறாத விகித அளவு விளைவு விதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம உற்பத்தி காரணிகளை 100% அதிகரிக்கும் போது உற்பத்தியானது அதே 100% உயர்வு இருந்தால் அது மாறாத விகித அளவு விளைவு விதி அப்படின்னு சொல்றோம்.
அடுத்தது பார்க்குறோம், என்ன பார்க்குறோம்? குறைந்து செல் விகித அளவு விளைவு விதி. அதாவது உற்பத்தி காரணிகளை 100% அதிகரிக்கும் போது உற்பத்தியானது 100% விட குறைவாக இருந்தால் அது குறைந்து செல் விகித அளவு விளைவு விதி அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த விதிகளை எல்லாம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு வரைபடத்தின் மூலமாக நம்ம விளக்கலாம். இப்ப வரைபட விளக்கம். வளர்ந்து செல் விகித அளவு விளைவு விதி. எக்ஸ் அச்சில் உழைப்பாளர் எண்ணிக்கை, ஒய் அச்சில் மூலதனத்தின் அளவு. இந்த நேர்கோடு தொடு புள்ளிகளினுடைய விரிவாக்க பாதை அல்லது ஸ்கேல் லைன் அப்படின்னு சொல்றோம். இப்போ மூலதனத்தில் ஓரலகும் உழைப்பாளர் எண்ணிக்கையில் ஓரலகும் எடுத்துக்கிட்டு இதனுடைய தொடு புள்ளி அப்படிங்கிறது ஏ அப்படிங்கிற புள்ளியில் இருக்குது. ஸோ இந்த புள்ளியை தொட்டு செல்ற மாதிரி சம அளவு உற்பத்தி கோடு ஐசோகுவான்ட்டு Q is equal to 1. அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கூடுதலாக ஓரலகு, அதாவது 2 அலகு மூலதனமும் 2 அலகு உழைப்பாளரும் எடுத்துக்கிறோம். இதனுடைய தொடு புள்ளி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது பி அப்படிங்கிற புள்ளியாக இருக்குது. ஸோ இந்த பிங்கிற புள்ளியை தொட்டு செல்ற மாதிரி ஒரு சம அளவு உற்பத்தி கோடு Q3 அப்படிங்கிறது இருக்குது. அதாவது உழைப்பு மற்றும் முதலீடு ஒரு அலகிலிருந்து 2 அலகாக அதிகரித்துள்ளது. அதாவது உள்ளீடானது 100% அதிகரித்துள்ளது. உற்பத்தியானது Q1 Q3 அதிகரிக்கிறது. அதாவது 2 மடங்கு அதிகரித்துள்ளது. எனவே உற்பத்தி சதவிகிதம் அப்படிங்கிறது 2/1 × 100 = 200% அப்படின்னு சொல்றோம். ஸோ வளர்ந்து செல் விகித அளவு விளைவு விதி அப்படிங்கிறது ஏயிலிருந்து பி வரை உள்ள பகுதியை தான் அது குறிக்கிறது. மாறாத விகித அளவு விளைவு விதி அப்படிங்கிறத சொல்றோம். மாறாத விகித அளவு விளைவு விதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உற்பத்தி காரணிகளை மாற்றுகின்ற அதே விகிதத்தில் உற்பத்தி அதிகரிக்கும். ஸோ அதைத்தான் மாறாத விகித அளவு விளைவு விதி அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம மூலதனத்தினுடைய அளவு என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா 4, உழைப்பாளர் எண்ணிக்கை 4 அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இதனுடைய தொடுபுள்ளி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது எங்க இருக்குதுன்னா சி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த சிங்கிற தொடுபுள்ளியை தொட்டு செல்ற மாதிரி சம அளவு உற்பத்தி கோடு ஐசோகுவான்ட் Q is equal to 6 அப்படின்னு இருக்குது. அப்ப உழைப்பு மற்றும் முதலீடு 2 அலகிலிருந்து 4 அலகாக அதிகரித்துள்ளது. அதாவது உள்ளீடானது 100% அதிகரித்துள்ளது. உற்பத்தியானது Q3 Q6 அதிகரிக்கிறது எனில் உற்பத்தி சதவிகிதம் 6 - 3 = 3, 3/3 × 100 = 100% அப்படின்னு சொல்றோம்.
குறைந்த செல் விகித அளவு விளைவு விதி, அதாவது உற்பத்தி காரணிகளை நாம் மாற்றியமைக்கின்ற விகிதத்தை விட குறைந்த விகிதத்தில் உற்பத்தி கூடினால் அது குறைந்த செல் விகித அளவு விளைவு விதி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஏயிலிருந்து பி வரைக்கும் உள்ளது வளர்ந்து செல் விகித அளவு விளைவு விதி, பியிலிருந்து சி வரைக்கும் உள்ளது மாறாத விகித அளவு விளைவு விதி. இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த மூலதனத்தையும் உழைப்பாளரையும் நம்ம இப்போ மாற்றி அமைக்கிறோம். எப்படி அப்படின்னா, இப்போ 8 அளவு மூலதனமும் 8 அளவு உற்பத்தியாளரும் நம்ம எடுத்துக்கிறோம். இதனுடைய தொடுபுள்ளி அப்படின்னு பார்த்தோம்னா அது டி அப்படின்னு வருது. ஸோ இந்த தொடுபுள்ளி டியை தொட்டு செல்ற மாதிரி ஒரு சம அளவு உற்பத்தி கோடு ஐசோகுவாண்ட் Q = 8 அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது உழைப்பு மற்றும் முதலீடு 4 அலகிலிருந்து 8 அலகாக அதிகரித்துள்ளது. அதாவது உள்ளீடானது 100% அதிகரித்துள்ளது. உற்பத்தியானது Q6 Q8 ஆக அதிகரிக்கிறது. எனவே உற்பத்தி சதவிகிதம் அப்படிங்கிறது 8 - 6 = 2, 2/6 × 100 = 33.33%. அதாவது உற்பத்தி காரணிகளை 100% அதிகரித்த போது உற்பத்தியானது அதைவிட குறைவாக 33.33% மட்டுமே உயர்ந்துள்ளது. எனவே இது குறைந்த செல் விகித அளவு விளைவு விதி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரியா? விகித அளவு விளைவு விதியினுடைய மூன்று நிலைகளையும் மீண்டும் ஒரு முறை நம்ம என்ன பண்ணலாம், ரீகால் பண்ணி பார்க்கலாம். அட்டவணையை பாருங்க. A to B அப்படிங்கிறது 100% உள்ளீடுகளை அதிகரிக்கும் போது வெளியீடானது 200% அதிகரிக்கிறது. அதனால இதை நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா வளர்ந்து செல் விகித அளவு விளைவு விதி அப்படின்னு சொல்றோம். அடுத்தது B to C, இந்த பகுதியில் நம்ம என்ன பண்றோம், உள்ளீடுகளை 100% அதிகரிக்கும் போது வெளியீடு அதாவது உற்பத்தியானது 100% அதிகரிக்கிறது. அதனால் அதை நம்ம என்னன்னு சொல்றோம், மாறாத விகித அளவு விளைவு விதி அப்படின்னு சொல்றோம். அடுத்தது C to D, இது 100% அதாவது உள்ளீடுகளை அதிகரிக்கும் போது வெளியீடு அல்லது உற்பத்தியானது 33.3% மட்டுமே அதிகரிக்கிறது. அதனால இதை நம்ம என்னன்னு சொல்றோம், குறைந்து செல் விகித அளவு விளைவு விதி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரியா? ரைட். அப்ப இந்த காணொலியில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, மிக முக்கியமான கான்செப்ட் விகித அளவு விளைவு விதி. அந்த விகித அளவு விளைவு விதியினுடைய மூன்று நிலைகளை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.